37வது அபிராமி அந்தாதி பாடல். கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண் முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. இந்த பாட்டுல அபிராமி பட்டர் அம்பாளுடைய கேசாதிபாதம் வரையும் அவ என்னென்னலாம் அணிந்திருக்கிறாள் அப்படின்றத சொல்ற. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும். அம்பாளுடைய கரங்களிலே கண்ணல்னா வில்லு, ஒரு கையில வில்லும் இன்னொரு கையில பூவும் வச்சிருக்கிறாளாம். கைக்கே அணிவது கண்ணலும் பூவும், கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை. கமலம் அன்ன அப்படி செந்தாமரை மாதிரி இருக்குதா அவளுடைய மேனி. அதுல மெய்க்கே அணிவது அவளுடைய மேனியிலே இந்த கழுத்துக்கு கீழே அணிந்து கொண்டிருப்பது வெண்முத்து மாலை. வெண்முத்து மாலைகளை கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கிறாளாம். விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் அப்படின்றார். அவளுடைய இடை, அந்த இடைக்கு கீழே பன்மணி கோவையை அணிந்திருக்கிறாளாம். அந்த காலத்துல இடுப்புக்கு கீழே போடுவாங்க, அதுக்கு வந்து பன்மணி கோவைன்னு பேரு. அப்படி அந்த இடுப்புக்கு கீழே அந்த பன்மணி கோவையை அணிந்திருக்கிறாளாம். அடுத்து சொல்றார், அதுல பட்டும் அணிந்திருக்கிறாளாம் அப்படின்றார். ஆக இந்த பாட்டுல அவர் என்ன சொல்றாருன்னா, கையிலே வில்லும் இன்னொரு கையில பூவும் வச்சிருக்கிறா, இந்த கழுத்துக்கு கீழே வெண் முத்து மாலைகள்லாம் அணிந்திருக்கிறார், அதுக்கு கீழே இடைக்கு கீழே பன்மணி கோவையும் பட்டெல்லாம் அணிந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்ற. எட்டு திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. இவள் இவ்வளவு அணிந்திருக்கிறாள். இவளுடைய கணவன் சிவபெருமான் அவர் என்ன அணிஞ்சிருக்கிறார்னா 8 திசைகளை அணிந்திருக்கிறாராம். 8 திசைகளை எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய திருவுடையான். சிவபெருமானுக்கு உடையான்னு பேரு, அம்பாளுக்கு உடையாள்னு பேர். அப்படி அந்த திருவுடையான் இடம் சேர்பவளை, இந்த 8 திசைகளையும் ஆடைகளாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய இடபாகத்திலே இருக்கக்கூடியவளே அப்படின்னு இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.